தேர்தல் அரசியலை அடியெடுத்து வைத்த போது எப்படி இருந்தோமோ அப்படித்தான் இன்றைக்கும் இருக்கிறோம் நாலு எம்எல்ஏ இருக்கலாம் ரெண்டு எம்பி இருக்கலாம் ஆனால் எப்படி இருந்தோமோ இன்றைக்கும் இருக்கிறோம் போய் ஏற முடியாது நானும் நானும் முதல்வர் முதல்வர் என்று போய் நான் வண்டியில் ஏற முடியாது அப்படி தம்பட்டம் அடிக்கிற சராசரி ஆள் அல்ல நான் தமிழில் எதற்கு நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால் நாம் நம்முடைய கருத்தியலில் நம்முடைய கோட்பாட்டில் நம்முடைய கொள்கையில் உறுதியாக இருந்து தொடர்ந்து இணைந்து பயணிக்க வேண்டும் ஒருத்தர் சொன்னா உடனே நாம வந்து அதே வார்த்தையில திட்டணும் அப்படிங்கிறது ரொம்ப அண்டர் லெவல் அவன் என்ன வாடான்னு சொன்னா நான் போடான்னு சொல்லுவேன் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அரசியலில் பொது வாழ்வில் இன்னும் இன்னும் எவ்வளவோ சதிகளை நாம் சந்திக்க வேண்டியிருக்கும் எவ்வளவோ சூழ்ச்சிகளை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் கருத்திலாம் விமர்சனம் என்ன தனிநபராக அவருக்கு எந்த பட்டப்பேரும் பேரும் கொடுக்காது எதுக்கு நீ கொடுக்குற சாதாரண மக்கள் பேசுறாங்க நாம பேசக்கூடாது நீ ஒரு கட்சியில முக்கியமான பொறுப்பாளர் உங்களுடைய எழுத்துல அது வரக்கூடாது எந்த தனிநபரையும் வந்து எந்த காரணத்தை முன்னிட்டும் எவனாவது பேசின அவன் அவன் லெவல் அவ்வளவுதான் அது அவனே வந்து தன்னை அடையாளப்படுத்திக்கிறான் என்னை பத்தி ஒருத்தன் தர குறைவா பேசுறான்னா அது என்ன அவன் தர குறைவா குறை குறை குறைத்து மதிப்பிடுவதில்லை அவன் எந்த லெவல்ல இருக்கிறாங்க அவன் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறான்